T N P S C information உங்களை அன்புடன் வர இருக்கிறது. இப்போ பார்க்க போகிறது ஆசிரியர் தேர்வு வாரியத்திலிருந்து ஒரு பத்திரிகை செய்தி அப்படின்றது வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதில் வந்து என்ன பத்திரிகை செய்தி என்ன அப்படின்றத முழுமையான தகவல்களோடு பார்த்துருவோம். ஆசிரியர் தேர்வு வாரியம் பத்திரிகை செய்தி. ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் அரசு சட்டக்கல்லூரி இணை பேராசிரியர், உதவி பேராசிரியர் மற்றும் உதவி பேராசிரியர் சட்ட முன்படிப்பு பணியிடங்களுக்கு போட்டித் தேர்வு மூலம் நேரடி நியமனம் செய்வதற்கான அறிவிப்பு அறிவிப்பு எண் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெளியிடப்பட்டது. இணையவழி விண்ணப்பங்கள் பதிவேற்றம் செய்ய பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஐந்து மணி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் விண்ணப்பதாரர்கள் தங்கள் இணையவழி விண்ணப்பத்தில் திருத்தம் எடிட் ஆப்ஷன் மேற்கொள்ளவும் அவகாசம் வழங்க கோரியதன் அடிப்படையில் அரசு சட்டக்கல்லூரி இணை பேராசிரியர், உதவி பேராசிரியர் மற்றும் உதவி பேராசிரியர் சட்ட முன்படிப்பு பணியிடங்களுக்கு விண்ணப்பித்து கட்டணம் செலுத்தியவர்களின் தங்களின் விண்ணப்பத்தில் திருத்தம் எடிட் ஆப்ஷன் மேற்கொள்ள விரும்பினால் இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஐந்து மணி வரை திருத்தம் செய்ய ஆசிரியர் தேர்வு வாரியம் இணையதளத்தில் வழிவகை செய்யப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்படுகிறது. அதாவது இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி வரையும் நீங்கள் எடிட் ஆப்ஷன் பயன்படுத்தி அப்ளை திருத்தம் மேற்கொள்ளலாம். இது வந்து யாருக்கு பொருந்தும் அப்படின்னா, முதல்ல வந்து நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கணும். அப்ளை பண்ணிவிட்டு அதில் சப்மிட் கொடுத்து ஒரு வேளை பேமெண்ட் பண்ணுற கேண்டிடேட்டாக இருக்கா, பேமெண்ட்டில் கம்மியாகிற கேண்டிடேட்டாக இருக்கா, என்ன ஏதுன்றது எல்லாமே முடித்து ஃபைனலாக நீங்கள் எல்லா ப்ரொசீஜரும் முடித்தவங்க தான் எடிட் ஆப்ஷன் சூஸ் பண்ண முடியும். நான் அப்ளிகேஷன் பாதி பண்ணினேன், பாதியோடு நிறுத்திட்டேன், இப்போ போய் எடிட் பண்ணலாமான்னா அப்படி பண்ண முடியாது. ஸோ அதை முதல்ல தெள்ள தெளிவாக தெரிஞ்சுக்கிங்க. ஏன்னா ஒரு நண்பர் கேட்டிருந்தார், இந்த மாதிரி தான் பாதியோடு நிறுத்திட்டேன், அதை வந்து இப்போ எடிட் கொடுத்து நான் ஃபுல் பண்ணி சப்மிட் பண்ண முடியுமா? அப்படிலாம் பண்ண முடியாது. நீங்கள் பேமெண்ட் பண்ணியிருக்கணும். ஆல்ரெடி நீங்கள் அப்ளை பண்ண கேண்டிடேட்டாக இருந்தால் மட்டும்தான் எடிட் ஆப்ஷனுக்கு நீங்கள் எலிஜிபிளே ஆவீங்க. ஸோ அதனால் அதை பார்த்துங்க. மேலும் விண்ணப்பதாரர்கள் திருத்தங்கள் மேற்கொள்ளும் போது கீழ்காணும் வழிமுறைகள் மற்றும் நிபந்தனைகளை கவனமாக பின்பற்றும்படி அறிவுறுத்தப்படுகிறது. ஸோ என்னென்ன வந்து கவனமாக பின்பற்றணும் அப்படின்றத பார்த்துக்கிங்க. இணையவழி விண்ணப்பத்தை சமர்ப்பித்து தேர்வு கட்டணம் செலுத்திய விண்ணப்பதாரர்கள் மட்டுமே தங்களின் விண்ணப்பத்தில் திருத்தம் செய்ய அனுமதிக்கப்படுவர். ஸோ இதுதான் முதல் பாயிண்டாகவே கொடுத்துருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் தங்கள் விவரங்களை திருத்தம் செய்து புதுப்பித்தவுடன் கடைசி பக்கத்தில் உள்ள சமர்ப்பி, அதாவது சப்மிட் பொத்தானை அழுத்தி விண்ணப்பத்தில் பெறப்பட்ட மாற்றங்களை உறுதி செய்ய வேண்டும். அவ்வாறு செய்யவில்லை எனில் செய்யப்பட்ட மாற்றங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அதாவது கடைசியாக நீங்கள் சப்மிட் பண்ணலை அப்படின்னா உங்களுடைய மாற்றங்கள் அப்படின்றது ஏற்றுக்கொள்ளப்படாது. முன்னாடி என்ன இருந்துச்சோ அதே தான் இருக்குன்றதை சொல்லியிருக்காங்க. கடைசியாக உள்ள சமர்ப்பி பொத்தானை அழுத்தி உறுதி செய்யவில்லை எனில் அன்னாரின் விண்ணப்பத்தில் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது. முந்தைய விவரங்கள் மட்டுமே பரிசீலிக்கப்படும். ஸோ அந்த பாயிண்ட்டுமே சொல்லியிருக்காங்க.
விண்ணப்பதாரர்கள் மாற்றங்களை செய்து விண்ணப்பத்தை சமர்ப்பித்த பின் வேறு எந்த மாற்றமும் ஏற்றுக்கொள்ள இயலாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருத்தம் எடிட் ஆப்ஷன் மேற்கொள்ளும் விண்ணப்பதாரர்கள் திருத்தம் மேற்கொள்ளும் குறிப்பிட்ட இடத்தில் பேனல் உரிய திருத்தம் மேற்கொண்ட பின்பு தொடர்ச்சியாக அடுத்த பகுதியையும் சமர்ப்பிக்க வேண்டும், சரி சரிபார்க்க வேண்டும். ஏனெனில் சில பகுதிகளில் அதாவது திருத்தம் செய்யும் போது மற்ற பகுதிகளில் மாற்றம் செய்ய வேண்டிய அவசியம் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு பேஜ் நீங்கள் திருத்தம் செய்கிறீங்க அப்படின்னா அடுத்தடுத்த பேஜஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்றத ஒரு முறை செக் பண்ணிக்கிங்க. திருத்தம் செய்த பின்னர் பிரிண்ட் ப்ரிவ்யூ பேஜ் சென்று அனைத்து சரியாக உள்ள உள்ள பட்சத்தில் டிக்ளரேஷன் ஒப்புதல் அளித்து பின்னரே தங்களின் விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்படும். ஸோ டிக்ளரேஷனில் எல்லாம் சரியாக இருக்குது அப்படின்றத நீங்கள் கொடுத்தீங்கன்னா தான் ஒப்புதலை ஏற்றுக்கொள்ளப்படும். விண்ணப்பதாரர்கள் தங்கள் விண்ணப்பத்தில் எந்த ஒரு மாற்றமும் செய்யவில்லை எனில் முந்தைய தரவுகளே பரிசீலிக்கப்படும். விண்ணப்பதாரர்கள் கைபேசி, மின்னஞ்சல் முகவரி ஆகியவற்றில் மாற்றங்கள் செய்ய இயலாதுன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய மொபைல் நம்பர் தவறுதலாக இருக்குது, மெயில் ஐடி தவறுதலாக இருக்குன்னா அதை வந்து எதுவுமே பண்ண முடியாதுன்றதையும் சொல்லிட்டாங்க. கம்யூனிட்டி மாற்றுத்திறனாளிகள் சார்ந்த விவரங்கள் திருத்தம் இருப்பின் விண்ணப்பதாரர்கள் செலுத்திய கட்டண தொகையில் ஏற்படும் மாற்றங்களை விண்ணப்பதாரரே பொறுப்பாவார். ஸோ அதாவது இப்போ கம்யூனிட்டி பிடபிள்யூடி இந்த மாதிரி ஏதாவது சேஞ்ச் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டணம் கூடலாம் அல்லது குறையலாம், இதில் வர்ற மாற்றங்கள் எல்லாமே உங்களுடைய இது அப்படின்னு சொல்லிட்டாங்க. விண்ணப்ப கட்டண தொகையில் திருத்தம் செய்ய வேண்டியிருப்பின் கூடுதலாக கட்டணம் செலுத்த வேண்டிய விண்ணப்பதாரர்கள் தேர்வுக்கான முழு கட்டணத் தொகையையும் மீண்டும் செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பத்தில் கட்டணத் தொகையில் திருத்தம் செய்யும் போது குறைவாக கட்டணம் செலுத்த வேண்டியிருப்பின் விண்ணப்பதாரர் ஏற்கனவே செலுத்திய கட்டணத்தின் மீதி தொகை திருப்பி வழங்கப்பட மாட்டாது. மேலும் இனிவரும் காலங்களில் திருத்தம் தொடர்பான எந்தவித கோரிக்கைகளும் பரிசீலனை செய்யப்பட மாட்டாது என தெரிவிக்கப்படுகிறது. அதாவது இப்போ தான் இதுதான் வந்து திருத்தத்திற்கான ஒரே ஆப்ஷன், ஒரே வழி. ஸோ இப்போ நீங்கள் வந்து இதில் ஏதாவது சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா தாராளமாக பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு ஏதாவது கோரிக்கைகள் வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்ற தகவலை தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தேர்வுக்கு நம்ம வந்துட்டு ப்ரீலா சட்ட முன்படிப்பு இருக்குல்ல, இந்த ப்ரீலா போஸ்டிங்கான ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றது கொடுக்குறோம். ஸோ மற்ற சப்ஜெக்ட்டுக்கும் மெட்டீரியல்ஸ் ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. அது எவ்வளோ கேண்டிடேட்ஸ் கேட்குறாங்க, எவ்வளோ பேருக்கு அது தேவைப்படுது அப்படின்றதெல்லாமே பார்த்துட்டு தான் அதை வந்து எடுக்கிறதுக்கான ப்ரொசீஜர் அப்படின்றத ஸ்டார்ட் பண்ணுவோம். பட் இப்போதைக்கு வந்துட்டு ப்ரீலாக்கு முழுமையாக அனைத்து சப்ஜெக்ட்டுக்குமே வந்து மெட்டீரியல்ஸ் அப்படின்றது இருக்குது. ஸோ தேவைப்படுற நபர்கள் கீழே டிஸ்பிளேல தெரிகிற காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் மெட்டீரியல்ஸ் அப்படின்றத அமௌண்ட் பே பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோவில் நோட்டிஃபிகேஷன் வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற பட்டன் கொடுத்துருங்க. Thank you.